சற்று முன் லோக்சபா தேர்தலில் ஆட்சியை இழக்கும் பாஜக ரேஸில் முந்துவது யார்? யாருக்கு பெரும்பான்மை அதிகம்? வெளிவந்த தேர்தல் ரிசல்ட். அதாவது ஹரியானாவில் ஏற்பட்ட அரசியல் குழப்பங்களால் ஆளும் பாஜகவிற்கு அளித்து வந்த ஆதரவை ஜேஜேபி திரும்ப பெற்றது. இதனால் பெரும்பான்மை இழந்த பாஜக அரசை கவிழ்க்க congress முயற்சி செய்தால் ஆதரவளிப்போம் என ஜேஜேபி கட்சி அறிவித்திருந்த நிலையில்தான் congress கட்சி திடீரென கோதாவில் இறங்கியுள்ளது. அந்த வகையில் ஹரியானாவில் பாஜக அரசு பெரும்பான்மை இழந்த நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை கோரி அந்த மாநில ஆளுநருக்கு congress கடிதம் எழுதியுள்ளது. அதேபோல் தற்போது congress கட்சிக்கு முப்பத்தோரு எம்எல்ஏக்கள் உள்ள நிலையில் மேலும் மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்களும் ஜேஜேபி கட்சியின் பத்து எம்எல்ஏக்களும் இ தே லோ தா கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவும் ஆதரவு அளித்துள்ளனர். இதன் காரணமாக ஹரியானாவில் யாருக்கும் பெரும்பான்மை இல்லாத நிலை உருவாகி உள்ளது. பாஜகவிற்கு நாற்பத்தோரு எம்எல்ஏக்கள் உள்ள நிலையில் கூடுதலாக ஹெச்பிஎல் கட்சியின் ஒரு எம்எல்ஏ மற்றும் ஒரு சுயேட்சை எம்எல்ஏ என பாஜகவிற்கு நாற்பத்தி மூன்று எம்எல்ஏக்கள் ஆதரவு உள்ளது. ஆனால் congress கட்சிக்கு முப்பத்தோரு எம்எல்ஏக்கள் உட்பட கூடுதலாக ஜேஜேபி கட்சியை சேர்ந்த பத்து எம்எல்ஏக்கள் மற்றும் மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் என மொத்தம் நாற்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் congress கூட்டணிக்கு ஆதரவு இருந்து வரும் நிலையில்தான் இரண்டு எம்எல்ஏக்களின் பதவி காலியாக உள்ளது. ஹரியானாவில் யாருக்கும் பெரும்பான்மை இல்லாததால் தேர்தல் நடத்தும் வரை குடியரசுத் தலைவர் ஆட்சிதான் என்று அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தேர்தல் நடக்கும் முன்பே இது பாஜகவிற்கு ஹரியானாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானமாகவே கருதப்பட்டு வருகிறது. தேர்தல் நடக்கவில்லை, வாக்கு எண்ணிக்கை முடியவில்லை. ஆனால் அதற்கு முன்பாகவே ஹரியானாவில் ஆட்சியை இழந்துள்ளது பாஜக. தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றுகிறது congress. இது இந்தியா கூட்டணிக்கான ஆதரவை மேலும் அதிகரித்து வருகிறது. மேலும் இந்தியா முழுவதும் லோக்சபா தேர்தலில் எதிர்க்கட்சிகள் உருவாக்கிய இந்தியா கூட்டணிக்கு நாளுக்கு நாள் ஆதரவு அதிகரித்து வருவதும் பாஜகவிற்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்து வந்தாலும் தேர்தலுக்கு முன்பாகவே ஆட்சியை இழந்தது பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.